ஹாய், இது paarvaiyatra paavai. நான் என்னோட சொந்த அனுபவத்தை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. எதனாலனா பெண்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும். அப்படியும் மீறி நம்மளுக்கு ஒரு இக்கட்டான சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா அதுலேருந்து எப்படி தைரியமாக வெளியே வரணுன்றதுக்காக நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், ஓகேவா? நான் அந்த பார்லருக்கு வந்து ட்ரைனிங் போகிறதுக்கு முன்னாடியே எனக்கு சென்னையில் வந்து ஒரு மூணு பசங்க வந்து எனக்கு ஃப்ரெண்டுங்க. அவங்க அந்த ஃப்ரெண்ட்ஸை வந்து நான் வந்து நேரில் நான் பார்த்தது கிடையாது. ஆக்சுவலாக மதுரையில் இருக்கும்போது என்னோடய ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு, ஓகேவா? அவங்க கூட நான் ஃபோனில் பேசியிருக்கேன். ஆனால் வந்து நான் சொன்ன மாதிரி தாங்க, நான் என்னோடய லிமிட்டை நான் கிராஸ் பண்ணலை. அதே மாதிரி தான் அந்த பசங்களும் அவங்க லிமிட்டை கிராஸ் பண்ணலைங்க. அப்படி இருக்கும்போது நான் அங்கே சென்னைக்கு போனதுக்கப்புறம் நான் சென்னைக்கு இந்த மாதிரி ட்ரைனிங்க்கு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அந்த பையன்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். ஷேர் பண்ணிட்டு இருக்கும் போதே இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு, ப்ராப்ளம் வந்துருச்சு இல்லையா? ஸோ நான் வெளியே அந்த நைன் ஓ கிளாக் வந்ததுக்கப்புறமா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நான் யோசிச்சுட்டு இருந்தேன்ல. அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, தெரியாத ஒரு ஆள்கிட்ட போய் நான் ஹெல்ப் கேட்கறத விட இப்படி தெரிஞ்ச ஒரு பையன்கிட்ட நம்ம ஹெல்ப் கேட்டால் என்னன்னு தோணிட்டு ஒரு பையனுக்கு அங்கே அங்கே உள்ள அந்த ஃப்ரெண்டுக்கு ஒரு பையனுக்கு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி இந்த ப்ராப்ளம் எல்லாம் சொன்னோடனே, ஓகே அங்கே உள்ள ஒரு லேண்ட்மார்க் சொல்லி நான் அங்கே இமீடியட்டாக வரேன் அப்படின்னு சொன்னோடனே நானும் சொல்லிட்டேன். அவர் ஒரு பத்து நிமிஷத்துலேயே அந்த பையன் வந்துட்டான். வந்த உடனே காரில் வந்தான். வந்த உடனே நான் அந்த காரில் ஏறிட்டேன். ஆனால் இது தப்பு தான், இதை வந்து நியாயப்படுத்த முடியாது. ஏன்னா தெரியாத ஒரு பையன் கூட நம்ம அந்த டைமில் காரில் ஏறி போகிறது தப்பு தான். ஆனால் அந்த நேரத்தில் எனக்கு என்ன பண்ணனே தெரியலை, வேறு வழி இல்லை. அதனால் ஓகே தைரியமாக பார்ப்போம்னு சொல்லிட்டு நான் ஏறிட்டேன். ஏறி போகும்போது அந்த பையன் நல்லா தான் பேசிட்டு வந்தான். நான் பிரச்சனையெல்லாம் சொன்னேன். சொன்னப்போ அந்த பையன் எனக்கு எனக்கு இப் இப்போ மாதிரி வந்து பஸ் புக் பண்ணி போகிறது அந்த இதெல்லாமே எனக்கு எந்த ஐடியாவுமே தெரியாது. அப்போ அந்த பையன்கிட்ட கேட்டோன்னே அந்த பையன் என்ன சொன்னான்னா, எந்த டைமில் நான் பஸ் ஏற்றி விட்டா நீங்கள் வந்து அன்டைம் நீங்கள் போகிறது வந்து கஷ்டமாக இருக்கும், அதனால ஒரு டூ டேஸ் மட்டும் இங்கே ஸ்டே பண்ணுங்கள், ஸ்டே பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு டிசைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். சொல்லிட்டு எனக்கு உள்ளுக்குள்ளே ஒரு பயம் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. ஒரு பையன் கூட இப்படி காரில் போகிறோமே என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பயம் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. ஆனால் அந்த பையன்கிட்ட வந்து நான் என் பயத்தை கொஞ்சம் கூட காட்டலங்க. அவ்வளோ சூப்பராக வந்து அந்த பையன் பேசிக்கிட்டு இருந்தான். நானும் நல்லா கேஷுவலாக தான் பேசினேன் பார்த்துக்கோங்க. அந்த பையன் எந்த வித தப்பான ஒரு வேர்ட்ஸும் எனக்கிட்ட யூஸ் பண்ணலை, எந்த ஒரு தப்பான பார்வையும் பார்க்கல. நானும் சரின்னு சொல்லிட்டு ஓகேன்னு போனேன். இடையில ஒரு ஒரு ரோட்லேயே வந்து நிப்பாட்டி ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டீங்களான்னு கேட்டான். இல்லை, பிரச்சனை வந்தோடனே நான் வெளியே வந்துட்டேன்னு சொன்னேன். ஓகேன்னு போய் கார் நிப்பாட்டிட்டு அந்த பையனே சாப்பாடு வாங்கிட்டு வந்தான். வாங்கிட்டு வந்து கார்லேயே வச்சு சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த பையன் என்ன சொன்னான்னா, நான் ரெண்டு நாள் இங்கே ஸ்டே பண்ணுங்கன்னு சொன்னேன். எனக்கு உள்ள பயம், ரெண்டு நாள் ஸ்டே பண்ண சொல்கிறானே, இவன் எங்கே ஸ்டே பண்ண வைக்க போகிறானோ அப்படின்னு உள்ள பயம் இருந்துச்சு. இருந்தாலும் நான் தைரியமாக ஸ்டே பண்ண எனக்கு இங்கே ரிலேட்டிவ்ஸ்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அதுக்கு அந்த பையன் என்ன சொன்னான்னா, உண்மையிலே பசங்க யாருமே எல்லா பேருமே தப்புன்னு சொல்ல முடியாதுங்க. அந்த பையன் வந்து செம்ம கேரக்டர் பார்த்துக்கோங்க.
ஏன்னா நம்ம வந்து நல்லவங்கள வந்து பாராட்டியே ஆகணும் இல்லையா? அந்த பையன் சொன்னான், இப்போ நான் உங்களை போய் ஒரு உமன்ஸ் ஹாஸ்டலில் போய் நான் டூ டேஸ் வந்து உங்களை வந்து அங்கே நான் விடுறேன். நீங்கள் அங்கே இருந்து முடிவு பண்ணுங்க, என்ன பண்ணலாம், இல்லை இங்கேயே வந்து ஏதாவது ஒரு பார்லர் ட்ரைனிங் போகலாமா, இல்லை நீங்கள் மறுபடியும் மதுரைக்கு போகலாமான்னு அங்கே இருந்து யோசித்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூட்டிகிட்டு போய் கேகே நகரில் ஒரு லேடிஸ் ஹாஸ்டலில் கொண்டு போய் பேயிங் கெஸ்ட்டாக என்னை வந்து அங்கே பேசி என்னை அங்கே சேர்த்து விட்டாங்க. ஆக்சுவலாக அந்த டைமில் எனக்கு வந்து கையில் காசும் கிடையாது, கம்மியாக தான் வச்சுருந்தேன். அந்த பையனே வந்து அங்கே பே பண்ணிவிட்டு டூ டேஸ் மட்டும் பே பண்ணிவிட்டு, நான் ஐடி கார்டெலாம் வச்சுருந்தேன். ஸோ அவங்கள்ட்ட காட்டினோடனே ஓகேன்னு சொல்லிட்டு அங்கே நான் என்னை சேர்த்து விட்டுட்டு அந்த பையனால் எனக்கு எந்த பிரச்சனையும் வரலங்க. அவ்வளோ சூப்பராக அவ்வளோ நீட்டாக வந்து அந்த பையன் அங்கே என்னை சேர்த்து விட்டு போயிட்டாங்க. அங்கே போனதுக்கு அப்புறமா நான் வந்து ரெண்டு நாளே யோசித்து பார்த்தேன், இது என்னடா அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து பார்த்துட்டு, ஓகே நம்ம இங்கே இருக்கிறதா வேணாமான்னு குழப்பமாக இருந்துகிட்டே இருந்துட்டு, ஓகே நம்ம மதுரைக்கே போயிடுவோம், ஏன்னா இப்போதைக்கு நம்ம இந்த நிலமையில வந்து எந்த முடிவு எடுத்தாலும் அது தப்பாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மதுரைக்கு வந்து நான் ரிட்டன் வந்துட்டேங்க. ரிட்டன் வரும்போது கூட அந்த பையன்கிட்ட நான் சொன்னேன். சொல்லிவிட்டு அந்த பையனே பஸ் புக் பண்ணி அங்கேருந்து எனக்கு கேப் புக் பண்ணி என்னை பஸ் ஸ்டாண்டுக்கு போய் ட்ராப் பண்ண சொல்லிவிட்டு அங்கேருந்து நான் பஸ் ஏறி நான் வந்துட்டேன். வந்ததுக்கப்புறமா அந்த பையனுக்கு ஃபோன் பண்ணி thanks பண்ணிவிட்டு அந்த பையன் பே பண்ண மணி எல்லாம் நான் அந்த பையன் அக்கௌண்ட்டில் போட்டு விட்டுட்டு நான் என்னோட அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்றத பார்க்க ஆரம்பிச்சிட்டேங்க. இதை எதனால சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி ஆண்களை எல்லாருமே நம்ம வந்து தப்பான கண்ணோட்டத்தையே பார்த்துட்டே இருக்கோம். ஆனால் நாம் பெண்கள் வந்து அவங்கள்ட்ட பழகுற முறை தான் இருக்குது. அவங்க வந்து நம்மளை எந்த விதத்தில் பார்ப்பாங்கன்னு. நம்ம அதுக்கு இல்லாமல் நம்ம வந்து ஆண்களையே தப்பு சொல்லிகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தப்பை நாம் உணராமல் போயிடுவோம். அதனால தான் இதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இன்னும் நான் நிறைய உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண வேண்டியது இருக்குங்க. ஏன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிறனால யாருக்காவது ஒரு ஆளுக்கு இது யூஸ் ஆகும்னு நான் நம்புகிறேன். ஸோ என்னோட சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா.